Hi friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. இது என்னன்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸ் பேக் நம்ம போட்டிருந்தோம். இந்த சாரீக்கு வந்து அவ்வளோ ஒரு வாண்டட் இருந்துச்சு. நிறைய பேர் நீங்கள் ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் அப்போ கொடுத்த ஆர்டருக்கு இப்போ தான் நமக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பாருங்க, இதே கலரில் நமக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு ஏழு கலர் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்க்கலாம். Saree பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செக்கு தான், ஃபுல் செக்கு டிசைன். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கோல்டன் ஜரியில தான் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமும் சேமாக கொடுத்துருப்பாங்க. இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. அதே மாதிரி சாரியில் இந்த முந்தியில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான டசல்ஸ் கொடுத்துருவாங்க. சாரிக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே தான் சாரியோட ப்ளவுஸு வித் ப்ளவுஸோட கொடுப்பாங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் உங்களுக்கு வந்து லென்த் இருக்கும். செம சூப்பரான saree. ஏழு கலர்ஸ் இருக்குது. சாரியோட rate only three ninety rupees மட்டும்தான். கிளாத் வந்து காட்டனான்னு கேட்காதீங்க, காட்டன் கிடையாது. இது நல்ல அழகான வந்து ஒரு ஃபேன்சி சில்க் saree மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree உங்களுக்கு அதே தான். ரெண்டு பக்கமும் சேமாக பார்டர் இருக்கும். இதை நான் ஓப்பன் பண்ணியே காமிக்க வேண்டியதில்லை, நான் கட்டியிருக்கிறது அதே தான். இதான் உங்களுக்கு முந்தி. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதே சேம் saree தான். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும் கட்டினா இதே தான். அவ்வளோ அழகாக இருக்குது saree கட்டுறதுக்கு. இந்த saree நான் வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ வாங்கின saree. அவ்வளோ நிறைய தடவை நான் கட்டிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, நல்ல ஒரு நவாப்பழ கலர் சொல்லும்ல, அந்த நவாப்பழ கலரில் அழகான ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் பார்டர். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. எல்லா கலர்ஸுமே இதில் சூப்பராக இருக்குது. இது வந்து சாரியோட முந்தி. இந்த மாதிரி கோடு போட்டிருக்க சாரியோட முந்தி இதாக இருக்கு பாருங்க. இது வந்து சாரியோட ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் அழகான ஒரு எல்லோ கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல நிறைய எல்லோ கலர் மேம் போடுங்க, எல்லோ கலர் போடுங்கம்பீங்க. ஸோ அந்த டைம் நமக்கு எல்லோ கலர் கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ இப்போவுமே வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான எல்லோ கலர். இது பாருங்க, அழகான ஒரு க்ரீனிஷ் ப்ளூ கலர். இந்த பார்டர் இதெல்லாம் வந்து நல்ல டபுள் ஷேடில் இருக்கும். அதனால ரொம்பவே அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. பாடி ஃபுல்லாக நல்லா செக்குடு. முந்தியில் வந்து டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கலன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த சாரீக்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டாசமாக இருக்கும். Saree திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட rate only three ninety rupees மட்டுமே. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு நல்ல டார்க் வயலட்டு. இந்த வயலட்லாம் கிடைக்கவே செய்யாது. வயலட்டில் நல்ல அழகான maroon colour border, red with maroon. பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. டபுள் ஷேடில் இருக்கா? இது போடும்போது இந்த மாதிரி டபுள் ஷேடில் இருக்கும், அழகாக இருக்கும்.
அழகான வந்து எப்படி சொல்கிறது, இளம் பச்சை, அதாவது பாசிப்பருப்பு பச்சை, பச்சை கலரில் அழகான ஒரு reddish maroon colour, reddish maroon செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்போலாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே உங்களுக்கு நல்லா வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கான சூப்பராக இருக்கும். இது ஃபங்க்ஷன் கூட நீங்கள் கட்டலாம், அந்த மாதிரி நல்ல ஒரு லுக்கு. இப்போ யாருமே சாரீலாம் பட்டு சாரீலாம் ஃபங்க்ஷன் கட்டுறது இல்லை, இந்த மாதிரி சாரீஸ் தான். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். எப்படி இருந்துச்சோ அப்படி மடிச்சிடும். ரெட்டில் வந்து க்ரீன் கலர் பார்டர். ஓகே, இது வந்து ஒரு மாதிரி ரெட்டு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ரெட்டும் ப்ரௌனும் மிக்ஸ்டு மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி இதாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி. ஸோ கடைசியாக ஒரு saree இருக்குது. நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒயிட் கலர் saree. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா ஒயிட் காம்போவில் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒயிட் வித் பிங்க் ரொம்பவே அட்டாசமாக இருக்குது. இது வந்து இந்த ப்ளவுஸோட இந்த saree போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செக்குடு போட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அந்த கலர் காம்பினேஷனே ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து சாரீக்கு முந்தி, ப்ளஸ் இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த saree கட்டும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ மொத்தமாக ஏழு கலர்ஸ் இருந்துச்சு. ஏழு கலரையும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிரித்து காமிச்சாச்சு. நம்ம வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த saree மட்டும் கிடையாது, நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய sarees collections இருக்கும். ஸோ எந்தெந்த saree எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? இந்த சாரியில் நீங்கள் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த சாரீஸ்லாம் இப்போ வந்து நம்ம பல்காகவே ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக வாங்கிக்கலாம், யூனிஃபார்ம் அந்த மாதிரி கூட வாங்கினா வாங்கிக்கலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.